பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் பதினைந்தாவது கணக்கு பார்க்குறோம். மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ரெண்டு ஒன்று என்ற அணியை பிந்தைய பெருக்கல் சங்கேத மொழியாக்க கொண் மொழியாக்க அணியாக கொண்டு ரெண்டு மைனஸ் மூணு இருபது நாலு என்று பெறப்பட்ட செய்தியை மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ரெண்டு ஒன்றின் நேர்மாறு அணியின் பிந்தைய பெருக்கற் சாவியாக கொண்டு சங்கேத மொழி மாற்றம் செய்க. இங்கு ஆங்கில எழுத்துக்கள் ஏ டு இசட்டுக்கு முறையே எண்கள் ஒன்றுலேருந்து இருபத்தி ஆறையும் காலியிடத்திற்கு எண் ஜீரோவையும் பொருத்தி சங்கேத மொழியாக்கம் மற்றும் மொழி மாற்றம் செய்க. சங்கேத மொழி மாற்ற செய்தி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. இதில் சங்கேத மொழியாக்க அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு சீக்ரெட் கோடில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு தகவல். அதே போல் சங்கேத மொழி மாற்றம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அந்த சீக்ரெட் கோடில் சங்கேத மொழியாக்கத்தில் கொடுத்திருக்கப்பட்டுள்ள மதிப்பை நாம் மொழி மாற்றம் செய்து அது என்ன டேட்டா அப்படின்னு நம்ம கண்ண கணக்கிடுறது சங்கேத மொழி மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ கொடுக்கப்பட்டுள்ள தகவலை நம்ம எடுத்து எழுதிடுறோம். சங்கேத மொழியாக்க அணியா கொடுக்கப்பட்டுள்ள அணி என்ன அப்படின்னா அதை ஒரு ஏன்னு எடுத்துக்கிறோம். சங்கேத மொழி யாக்க அணி என்னான்னு குறிப்பிடலாம். ஏன்னு அந்த அணியை எடுத்துக்கிறோம். ஏன்னு கொடுக்கப்பட்டுள்ள அணி என்னன்னா மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று இரண்டு ஒன்று. இது ஏன்னு கன்சிடர் பண்ணுறோம். சங்கேத மொழி மாற்ற அணி, இதில் இருந்து சங்கேத மொழி மாற்ற அணியை கணக்கிடுறோம். சங்கேத மொழி மாற்ற அணியை ஏ இன்வர்ஸ்ன்னு குறிப்பிடலாம். இப்போ சங்கேத மொழி மாற்ற அணி ஏ இன்வர்ஸ்ன்னு குறிப்பிடலாம். ஏ இன்வர்ஸுக்கு formula one by determinant A into adj A எழுதிடுறோம். So இப்போ இந்த தகவலில் இருந்து மதிப்பு கணக்கிடலாம். ஒன்று பை டிட்டர்மினன்ட் ஏ, அதாவது ஏயின் அணிக்கோவை மதிப்பு. ஃபஸ்ட்டு கிராஸில் முதல் பிராந்திய மூலை விட்டத்தில் பெருக்கிறப்ப மைனஸ் ஒன்று பெருக்கல் ஒன்று மைனஸ் ஒன்று. இரண்டாவது பிராந்திய மூலை விட்டத்தில் பெருக்கிறப்ப இரண்டு பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் இரண்டு, மைனஸ் ரெண்டுக்கு ப்ளஸ் ரெண்டுன்னு குறிப்பிடலாம். அஜ்ஜியை எழுதுகிறப்ப ஃபஸ்ட்டு கிராஸு எண்களை மட்டும் இடமாற்றுவோம். அப்போ இங்கே ஒன்று, இந்த இடத்துல மைனஸ் ஒன்று. அடுத்த கிராஸில் குறிகளை இடமாற்றுவோம். மைனஸ் ஒன்றுன்னு இருக்கிறது ப்ளஸ் ஒன்று, ப்ளஸ் ரெண்டுன்னு இருக்கிறது மைனஸ் ரெண்டுன்னு ஆகிடும். அஜ்ஜியே எழுதிட்டோம். இதை சுருக்குவோம். ஒன்று பை ஒன்று மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு ஒன்று, ஒன்று ஒன்று மைனஸ் இரண்டு மைனஸ் ஒன்று. இந்த அணியை எழுதிடுறோம். ஒன்று பை ஒன்றுன்னா மதிப்பு ஒன்று, ஒன்று ஒன்று மைனஸ் இரண்டு மைனஸ் ஒன்று.
இது ஏ இன்வர்ஸு. இப்போ மொழியாக்க அணியாக கொடுக்கப்பட்டுள்ள அணியோட இந்த ஏ இன்வர்ஸ் நேர்மாறு அணியாக பெருக்கிக்கலாம். முதல்ல கொடுக்கப்பட்டுள்ள அணி என்ன? இரண்டு மைனஸ் மூன்று. ஸோ அப்போ இரண்டு மைனஸ் மூன்று இந்த மொழியாக்க அணியோட நேர்மாறு அணியை பெருக்குவோம். ஒன்று ஒன்று மைனஸ் இரண்டு மைனஸ் ஒன்று. ஸோ அப்போ இதை பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பானது முதல் அணியின் நிறைய இரண்டாவது அணியின் இரண்டு நிரல்களோடையும் பெருக்கிடலாம். இரண்டு பெருக்கல் ஒன்று இரண்டு, மைனஸ் மூணு பெருக்கல் மைனஸ் ரெண்டு மைனஸ் ப்ளஸ் ஆறு. முதல் அணியின் முதல் நிரலோட இரண்டாவது அணியின் நிரல்களை பெருக்கலாம். இரண்டாவது நிரலை ரெண்டு பெருக்கல் ஒன்று ரெண்டு, மைனஸ் மூணு பெருக்கல் மைனஸ் ஒன்று minus into minus plus, so அப்போ ப்ளஸ் மூன்று. மதிப்பு என்ன? ரெண்டு பெருக்கல் ஆறு எட்டு, ரெண்டு ப்ளஸ் ஆறு எட்டு, ரெண்டு ப்ளஸ் அஞ்சு, ரெண்டு ப்ளஸ் மூணு ஐந்து. இரண்டாவது அணி இரண்டாவது அணி என்ன கொடுக்கப்பட்டு இருக்குது? சீக்ரெட் அணியானது இருபது நாலு. அதனோட ஏ இன்வர்ஸை பெருக்கிற ஒன்று ஒன்று மைனஸ் இரண்டு மைனஸ் ஒன்று. முதல் அணியின் நிறையோட இரண்டாவது அணியின் நிரல்களை பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு இருபது பெருக்கல் ஒன்று இருபது, நாலு பெருக்கல் மைனஸ் ரெண்டு மைனஸ் எட்டு. இரண்டாவது நிரலுக்கு வரப்போ அதை இரண்டாவது உறுப்பாக எழுதுகிறோம். இருபது பெருக்கல் ஒன்று இருபது, நாலு பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் நான்கு. இதை சுருக்கலாம். இருபது மைனஸ் எட்டு பனிரெண்டு, இருபது மைனஸ் நாலு பதினாறு. இந்த மதிப்பை எழுதிட்டோம். தேர்ஃபோர் சங்கேத மொழி மாற்றம் செய்யப்பட்ட நிறை அணி, அதை எடுத்து எழுதிடுறோம். சங்கேத மொழி மாற்றம் செய்யப்பட்ட நிறை அணி. சங்கேத மொழி மாற்றம் செய்யப்பட்ட நிறை அணி என்னன்னா எட்டு ஐந்து. இது ஒரு அணி. இரண்டாவது என்ன கணக்கிட்டோம்? பனிரெண்டு பதினாறு. இப்போ இந்த ரெண்டு அணிக்கும் உண்டான சீக்ரெட் கோடு, அதாவது ஏழுல இருந்து இசட் வரைக்கும் இந்த நம்பர்ஸில் எந்த எழுத்துக்கள் இருக்குதோ அந்த எழுத்துக்களை எடுத்து அதனுடைய சீக்ரெட் கோடை நம்ம எழுதிடலாம். இப்போ A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. முதல் எழுத்து எட்டுன்னு இருக்குது, முதல் எண் எட்டுன்னு இருக்குது. எட்டு அப்படிங்கிறது எத்தனாவது உறுப்புல எத்தனாவது எண்ணா வருதுன்னு பார்க்கலாம். எத்தனாவது எழுத்தா வருது? ஏ பி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. அப்போ எட்டு அப்படிங்கிறது ஹெச்ஆ இருக்குது, ஹெச் எடுத்து எழுதிடுறோம். ஐந்துங்கிற எண் எத்தனாவது எழுத்துல வருது?
ஏ ஒன்று, பி இரண்டு, சி மூன்று, டி நான்கு, இ ஐந்து. அப்போ இங்கே இ. அடுத்து பனிரெண்டுங்கிற எண் எத்தனாவது எழுத்துக்கு வருது? ஏ ஒன்று, பி இரண்டு, சி மூன்று, டி நான்கு, இ ஐந்து, எஃப் ஆறு, ஜி ஏழு, ஹெச் எட்டு, ஐ ஒன்பது, ஜே பத்து, கே பதினொன்று, எல் பன்னிரெண்டு. எல் வரைக்கும் எழுதிட்ட பன்னிரெண்டு, எம் பதிமூன்று, என் பதினான்கு, ஓ பதினைந்து, பி பதினாறு. ஸோ தேவையான சங்கேத செய்தி. தேர்ஃபோர் அனுப்பப்பட்ட சங்கேத செய்தி என்னது செய்தின்னா ஹெல்ப், ஹெச்இ எல்பி, ஹெல்ப் ஆகும். Thank you.